வணக்கம். உன் பையன் கல்யாணத்துக்கு எங்கள்கிட்ட காசு வாங்கினியே, உன் பையன் கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட்டியா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பயங்கர மீம்ஸ் கொடிக்கட்டி பறந்துகிட்டு இருந்தது நம்ம அம்பானியோட பையன் ஆனந்த் அம்பானி கல்யாணத்துக்கு. ஏன்னா அந்த சமயத்துல தான் ஜியோ தன்னுடைய டெலிகாம் நிறுவனத்தினுடைய ப்ரீபெய்ட் கட்டணத்தை பயங்கரமா ஏத்துனாங்க. அவங்கள தொடர்ந்து ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா எல்லாருமே தன்னுடைய ப்ரீபெய்ட் கட்டணத்தை பயங்கரமா உயர்த்தினாங்க. மக்கள் எப்பவுமே அமைதியாகவே இருக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இத்தனை வருட காலமா எத்தனையோ தடவை தன்னுடைய ப்ரீபெய்ட் கட்டணத்தை இந்த டெலிகாம் நிறுவனங்கள் அதிகரித்த போதிலும் அமைதியா இருந்த மக்கள் இந்த தடவை அதிகரிச்சோன்னு கொந்தளிச்சிட்டாங்க. எல்லாருமே பிஎஸ்என்எலுக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. பிஎஸ்என்எல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னோட சிம் கார்டு விற்பனையில பட்டை கிளப்பிட்டு வராங்க. நெட்வொர்க் பிஎஸ்என்எலுக்கு மாறணும்னாலும் சரி, புது சிம் கார்டு வேணும்னாலும் சரி, இவங்க ஃப்ரீயாவே எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சர்வீஸ் அங்கங்க மூளைக்கு மூளை போட்டு அவங்களுடைய விற்பனையை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்ற நிறுவனங்கள் வந்து முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பதுன்னு மாதாந்திர கட்டணத்தை போடும்போது பிஎஸ்என்எல் மட்டும் குறைஞ்ச விலை, அதாவது நூத்தி பத்து ரூபாய்க்கு ஒரு மாசத்துக்கான ப்ரீபெய்ட் கட்டணத்தை இவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. நூத்தி பத்து ரூபாய் அப்படின்றது எல்லாருக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு விலையா இருக்கு. ஆனா ஒரு போன் வச்சிருந்தோம் அப்படின்னாக்க இதுவே நம்மளுடைய அத்தியாவசிய தேவைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த டெலிகாம் நிறுவனங்கள் அந்த போன் கட்டணத்தை கிட்டத்தட்ட மாசத்துக்கு அதுக்கு மட்டுமே ஒரு ஐநூறு அறுநூறு ரூபாய் செலவு பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுறாங்க. இன்னைக்கு டேட்டா இல்லாம நம்மளால இருக்க முடியாது. ஃப்ரீ கால்ஸ் நம்ம பயன்படுத்தி பழகிட்டோம். அதனால எவ்வளவுதான் நீங்க கட்டணத்தை ஏத்தினாலும் நாங்க இப்படி பயன்படுத்தி தான் ஆகணும் அப்படின்ற நிலைமையில இன்னைக்கு மக்கள் இருக்கிறதுனால இந்த பிரைவேட் நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய இஷ்டத்துக்கு கட்டணங்களை உயர்த்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல பிஎஸ்என்எல் தான் மக்களுக்கு கை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த பிஎஸ்என்எலுக்கு இந்த நேரத்துல கை கொடுத்தது நம்முடைய ஒன்றிய அரசு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி இந்த பட்ஜெட்ல பிஎஸ்என்எலுக்கு ஒதுக்கி இருக்காங்க ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி உள்கட்டமைப்பு வசதிக்காக. இன்னும் கொஞ்ச நாள்ல நாடு முழுக்க ஃபோர் ஜி ஃபைவ் ஜி பிஎஸ்என்எல்லே வந்துருச்சு அப்படின்னாக்க மற்ற பிரைவேட் நிறுவனங்களை மக்கள் யூஸ் பண்றதை அறவே தவிர்த்துருவாங்க. அந்த கம்பெனிக்காரங்க யூஸ் பண்ணிக்கிட்டாதான் உண்டு. மக்களுக்கு ரொம்பவே இரிட்டேட் பண்ற விஷயம் என்ன இதுல அப்படின்னாக்க, நமக்கெல்லாம் மாசத்துக்கு முப்பது நாள் முப்பத்தோரு நாள், ஆனா இந்த பிரைவேட் டெலிகாம் நிறுவனங்களுக்கு மட்டும் மாசத்துக்கு இருபத்தெட்டு நாள் இருபத்தி ஆறு நாள் நாள் தான் வரும். வருஷத்துல ஒரு பிப்ரவரி மாசம் தான் நமக்கெல்லாம், அவங்களுக்கு வருஷம் ஃபுல்லாவே பிப்ரவரி மாசம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாத கட்டணம்னு போட்டு இருபத்தி எட்டு நாள் இருபத்தி ஆறு நாள்ல அந்த ப்ரீபெய்ட் கட்டணத்தை முடிச்சிருவாங்க. மறுபடியும் நம்மள ரீசார்ஜ் பண்ண சொல்றது தான். ஆனா பிஎஸ்என்எல்ல ஒரு கட்டணத்துக்கு, ஒரு ப்ரீபெய்ட் கட்டணத்துக்கு முப்பது நாட்கள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. முப்பது நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆஸ் யூஷுவல் நமக்கு என்ன ஒரு மாசத்துக்கு முப்பது நாளா, அவங்களுக்கும் அதே முப்பது நாள் தான். இதை மக்கள் பெரிய பிளஸ் பாயிண்டா பிஎஸ்என்எல் நிறுவனத்துல பாக்குறாங்க. பிஎஸ்என்எலுக்கு டவர் அங்கங்க கிடைக்காது அப்படின்ற ஒரே ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டை நிவர்த்தி பண்ற மாதிரி இந்த பட்ஜெட்ல ஒதுக்குன அந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி ரூபாய் இந்த டவர் அமைக்கிறதுக்கும் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி உள்கட்டமைப்புக்கும் நமக்கு பெருசாவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் இந்த பிரைவேட் டெலிகாம் நிறுவனங்களுக்கு மூடு விழா நடத்தி பிஎஸ்என்எல் பெரிய விஸ்வரூபம் எடுக்கும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. அரசாங்கமும் அதுக்கு துணை நிற்குது. நாமும் எதிர்பார்ப்போம்.